சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் உடனே உடனே அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நம்மளை கொண்டு போறதில்ல. நிதானமாக பொறுமையாக நம்மளுக்கு ஒன்றொன்றாக கற்றுக் கொடுத்து தான் கர்த்தர் வந்து நம்மளை மேலே எடுத்துக்கொண்டு போகிறார். ஆனா நான் வேதத்தை வாசிக்கும் போது நான் பேதுருவுடைய காரியத்தை வாசிச்சு நிறைய நாள் நான் கர்த்தர்ட்ட கேட்டிருக்கேன். அது எப்படி பேதுரு பயந்தவராக உங்களையே மறுதளிச்சு ஒரு வேலைக்காரம்மா சொன்னாங்கன்னு உங்களை வந்து தவறா திட்டி பேசின ஒருத்தர் பரிசுத்தாவி வந்த உடனே மூவாயிரம் பேருக்கு ஐயாயிரம் பேருக்கு பிரசங்கம் பண்ணுகிறவராக மாறினாரு. எனக்குள்ளேயும் தான் பரிசுத்தாவியானவர் இருக்கிறாரு. ஆனா என்னால சில பயங்களை சில தயக்கங்களை மேற்கொள்ளவே முடியலையே. பரிசுத்தாவியானவர் வந்தா முடியாததும் சாத்தியமாகும்லாம் நான் வா பாட்டெல்லாம் பாடியிருக்கேன். அந்த பாட்டு பாடும்போது நான் பரிசுத்தாவியானவர் பெற்றுக்கொள்ளலை. அப்போ ஒரு நாள் பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்ளுவேன். அப்போ எதெல்லாம் என் வாழ்க்கையில செய்ய முடியலன்னு இப்போ நான் வந்து தவிக்கிறேனோ அது எல்லாத்தையும் நான் வந்து ஒரே நாள்ல செஞ்சிருவேன் அப்படிலாம் நினைச்சிருக்கேன். நான் ஞானஸ்தானம் எடுத்து முதல் முறையில ஊருக்கு போகும்போது, நான் ஊருக்கு போறதுக்கு முன்னாடி எப்படியாவது நான் பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்ளணும், ஊர்ல போய் எனக்குள்ள இருக்கிற தேவ வல்லமையை வெளிப்படுத்தணும், நிறைய பேருக்கு நான் வந்து நான் வந்து ஆவிக்குரிய காரியத்துல இருக்கேன் அப்படிங்கிறத தைரியமா சொல்லணும்னு ரொம்ப வாஞ்சியோடலாம் நான் ஜெபிச்சேன். ஆனா எனக்கு பரிசுத்தாவியானவர் அப்ப வந்து எனக்கு அருளப்படலை. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசம் கழிச்சுதான் எனக்கு கிடைச்சது. ஆஹ் என் என் மேல வந்து அவர் இறங்கினார். அப்ப நான் நினைச்சேன், எப்போ ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி மட்டும் வந்திருந்தீங்கன்னா நான் ஊர்ல போய் எப்படி நடந்திருப்பேன் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா பரிசுத்தாவியார் வந்ததுக்கு அப்புறமாக கூட என் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நான் வந்து காணல. நான் நிறைய உள்ளுக்குள்ள பர்சனலா, வெளியே இல்ல, பர்சனலா நிறைய காரியங்கள்ல மாறினேன ஒழிய நான் பேதுரு போல பயங்கர வல்லமையா நிறைய பேருக்கு அப்படிலாம் பயன்படுத்தப்படலையேன்னு நான் நிறைய கொஸ்டின் பண்ணியிருக்கேன் கர்த்தர்கிட்ட. நான் நிறைய நாள் ஜெபிச்சிருக்கேன். அப்போ நான் பெற்றுக்கொண்ட ஆவியானவர் இன்னும் நான் வந்து நிறைவா பெற்றுக்கொள்ளலையோ, ஆஹ் இன்னும் ஒரு விதமான ஆவியின் க ஆவியின் காரியங்கள் ஏதாவது இருக்குமோ, அதனாலதான் என்னால வல்லமையா செயல்பட முடியலையோன்னுலாம் நான் நிறைய தடவை யோசிச்சிருக்கேன். ஆனா ஆஹ் ஆஹ் போக போக தான் கர்த்தர் வந்து நிறைய காரியங்களை கற்றுக் கொடுத்தாரு. முதல்ல எனக்குள்ள இருக்கிற நிறைய பலவீனங்கள் நானே இது வரைக்கும் கண்டுபிடிச்சிடாத, எனக்குள்ள இப்படி ஒரு பலவீனம் இருக்குன்னு நான் தெரியாம எனக்குள்ள இருக்கிற நிறைய பலவீனங்களை கர்த்தர் எனக்கு ஒன்னொன்னா எனக்கு வந்து வெளிக்காட்டி அதுல இருந்து நான் விடுதலை பெறுகிறதற்கு என்னை வழி நடத்தினார். அப்படி ஒன்னா மாறிக்கிட்டே இருக்கும்போது அடுத்தடுத்து நிறைய பலவீனங்களை கர்த்தர் காட்டினாரு. ஆனா நான் என்னைக்கு இந்த பலவீனங்களையும் நான் சரி செஞ்சுக்கிட்டு இருந்தா நான் என்னைக்கு வல்லமையா பயன்படுகிறது அப்படின்னு தான் கர்த்தர்ட்ட கேட்டேன். அப்போ அதற்கு காரணமே இதுதான் அப்படிங்கிறத சில நிறைய ஊழியர்கள் மூலமாக கர்த்தர் வந்து கற்றுக் கொடுத்தார். அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையே ஒரு வந்து ப்ராசஸ் மாதிரி தான். நம்ம வந்து எல்கேஜி, யூகேஜி, ஃபர்ஸ்ட் செகண்டுன்னு டுவெல்த்து, பிஎஸ்சி, என்னது ஆர்ட்ஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்னா பிஎஸ்சி, எம்எஸ்சி, எம்ஃபில் பண்ணணும். இதே இது ப்ரொஃபஷ்னல்னா பிஇ, எம்இ, பிஹெச்டி, இதே இது டாக்டர்னா நிறைய இருக்கு. இப்படி கை தேர்ந்து நல்லா வந்து அந்த அடித்தளத்தை போட்டு உயர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ப்ரொஃபஷ்னலாகவே நாம இந்த பூமியில அக்செப்ட் பண்றோம். அப்போ ஆவிக்குரிய உலகத்திலையும் கர்த்தர் இப்படிதான் படிப்படியாக நம்மளை உருவாக்குகிறாருங்கிறத பின்னாட்கள்ல தான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரு தான், ஆனாலும் எனக்குள்ள ஏற்பட வேண்டிய அநேக மாற்றங்கள் இருக்கு. அந்த மாற்றத்தின் மூலமாகத்தான் நான் பலப்பட முடியும்னுங்கிறத எனக்கு கற்றுக் கொடுத்தார். வெறுமனே ஆவியானவரை பெற்றுக்கொண்டுட்டேன், இனி நான் பிசாசை துரத்திடலாம், கட்டுகளை அவுத்தரலாம், நான் வியாதியஸ்தரை சுகப்படுத்திடலாம்னா முடியும் தான். ஆனாலும் எனக்குள்ள நிறைய சந்தேகங்கள் இருக்குங்கிறத கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். எனக்குள்ள இருக்கிற அடி ஆழத்துல இருக்கிற பயங்கள், நான் பார்த்து பயப்படுகிற நபர்கள், நான் பார்த்து இன்னும் மறக்க முடியாம இருக்கிற என்னுடைய பாஸ்ட், இன்னும் நான் வந்து ஃபியூச்சருக்காக பயப்படுகிற காரியங்கள் இவ்வளவு இருக்கும்போது எப்படி உன்னால எதிர்த்து நிறைய காரியங்களை செய்ய முடியும்? அதே மாதிரி கர்த்தருக்கு கீழ்ப்படிங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். நிறைய காரியங்கள்ல கீழ்ப்படிதலுக்கு கடினமாக இருக்கும்போது பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிற காரியத்துல மட்டும் நீ எப்படி பலப்படணும்னு நீ வந்து நினைக்கலாம். கர்த்தருக்குள்ள காரியங்கள்ல வளரு, மத்த காரியங்கள்ல கர்த்தரே வளர்ப்பார் அப்படிங்கறத தான் தேவன் கற்றுக் கொடுத்தார். அப்ப இப்பதான் இப்பதான் நான் நான் ரட்சிக்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் வந்து ஆவியானவர் என்னது ஞானஸ்தானம் பெற்று கர்த்தரை முழுமையாக நான் வந்து வெளியரங்கமாக ஏற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆச்சு. அப்ப இந்த ஆறு வருஷத்துல நான் நிறைய சேஞ்ச் ஆயிருக்கேன், அது உண்மை. ஆனா நான் நிறைய வல்லமையாக நான் நிறைய பேருக்கு பயன்பட்டிருக்கேனான்னா எனக்கு சொல்ல தெரியல. நிறைய பேருக்கு நான் வந்து பைபிள் வாசிங்க, நிறைய பேருக்கு வசனத்தை வந்து நான் வந்து சில காரியங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனா நான் ரொம்ப வல்லமையாக எடுத்து பயன்பட்டேனானா இல்லை. ஆனா நான் பர்சனலா நிறைய சேஞ்ச் ஆயிருக்கேன்னா ஆமா, நான் அவ்வளவு தூரம் சேஞ்ச் ஆயிருக்கேன். என்னுடைய வார்த்தையில, சிந்தனையில, பேச்சுல, ஒருத்தரை பார்க்கிற பார்வையில, ஒருத்தர் என்கிட்ட கோவப்பட்டா கூட மனசுல கசப்பு இல்லாம இதை எப்படி நிதானிக்கணும், எப்படி அவங்களுக்கு பதில் உத்தரவு கொடுக்கணுங்கிற சில காரியங்கள்ல இருந்து கர்த்தர் அநேக காரியங்களுக்கு உள்ளுக்குள்ள நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அப்ப இந்த மாற்றங்கள் என்னை படிப்படியாக என்ன செய்யுதுன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஞானத்தை வந்து எனக்கு வந்து கற்றுக் கொடுக்குது. ஓஹோ, ஆவிக்குரிய காரியம் காலத்துல இவ்வளவு காரியங்கள் இருக்குதா? அப்போ பேதுருடைய வாழ்க்கையிலும் இது எல்லாவற்றையுமே அவர் கடந்து வந்திருப்பாரு. அப்ப நமக்கு வந்து அவருடைய பர்சனல் கேரக்டர் வந்து நமக்கு தெரியாது. கர்த்தர் வான்னு கூப்பிட்டுட்டாரு, அவர் கூப்பிடுற நாள் வரைக்கும் பேதுருடைய கேரக்டர் எப்படி இருந்தது, நம்ம சில சம்பவங்களை வச்சு பேதுருடைய கேரக்டர் வந்து டிசைட் பண்றோம் இல்லையா? அவர் உள்ளுக்குள்ள தைரியம் உள்ளவராக, தேவனை வந்து ஏற்றுக்கொள்கிறவராக இருந்திருக்கலாம். அவருக்கு சில பயங்களும் மனுஷங்களை திருப்திப்படுத்துகிற சில குறைவுகளும் இருந்திருக்கலாம். அவருடைய பலவீனங்களை மேற்கொள்கிறதற்கு தேவன் உதவி செய்து அவரை உயர்த்தி இருக்கலாம். வெறுமன வாசிக்கிற ஒரு வசனத்தை கொண்டு என் வாழ்க்கையும் இப்படி ஆவியானவர் வந்த உடனே மாறணும்னு நான் நினைச்சது ஆஹ் அந்த அளவுக்கு சரியில்லை. ஏன்னா நான் இன்னும் உள்ளுக்குள்ள நிறைய மாற வேண்டியது இருக்குங்கிறத நான் கற்றுக்கொண்டேன். ஆஹ் உங்க லைஃப்லயும் நீங்க அப்படி வந்து என்ன மாதிரி நீங்க யோசிக்கலாம். இல்ல நீங்க ஆவியானவரை பெற்றுக்கொண்ட உடனே நீங்க நிறைய காரியங்கள் செஞ்சிருக்கலாம். அப்படி உங்களால செய்ய முடியுதுன்னா உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க ஏற்கனவே வளர்ந்து கொண்டே இருந்து கர்த்தரும் உங்களோட இணைந்து உங்களை இன்னும் அதிகமாக பயன்படுத்துகிறார். இல்ல நான் இன்னும் அப்படி ஆகலைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்களும் என்ன போலதான் உள்ளுக்குள்ள கர்த்தர் உங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாரு. நீங்க பாத்தீங்கன்னா சவுல வந்து நான் தள்ளினேன், தாவீதை எனக்கு ஏற்றவனாக கண்டேன்னு தேவன் சொல்லும் போது தாவீது பிறக்கவே இல்லையா. அப்போ உருவாக்க இனி உருவாக்க போகிற ஒருவனை குறித்து தேவன் இவ்வளவு தூரம் கான்பிடென்டா சொல்றாருன்னா அவர் அவ்வளவு தூரம் உருவாக்கி தாவீதை மேலே கொண்டு வந்தார். அவர் ஒரு பதினேழு வயசு வரைக்கும் ஆடு மேய்க்கிறவனாக இருந்து அதுக்கப்புறம் ஒரு பதிமூணு வருஷம் சவுலால துரத்தப்பட்டு நிறைய காரியங்களுக்குள்ள உட்பட்டு அப்புறம் தானே ராஜாவாக மாறுகிறார். அப்போ அது போலதான் நம்மளையும் தேவன் ஆதியிலிருந்து குழந்தையாக இருந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம குழந்தையாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேவன் உருவாக்கி நம்மளை பெரிய காரியங்களுக்காக பயன்படுத்துவதற்காக புடமிடுகிறார். அப்போ நம்ம self self improvement, self realisation, அப்ப நம்மளுக்குள்ள ஒரு பரிசுத்தம், நம்மளுக்குள்ள ஒரு தெய்வீகம், நம்மளுக்குள்ள ஒரு உணர்வின் இருதயம், இதெல்லாம் வளர்ந்து வளர்ந்துதான் தேவன் நம்மளை பெரிய காரியங்களுக்கு பயன்படுத்த முடியும். அப்படி இல்லாம எடுத்த உடனே தேவன் எனக்கெல்லாம் வரங்கள் கனிகள் நிறைய கொடுத்திருந்தாரு அப்படின்னா பிசாசுடைய ஒரு சோதனையில எல்லாவற்றையும் விட்டு விட்டு போதும்பா, எனக்கு இந்த கனியும் வேண்டாம், இந்த வரமும் வேண்டாம், நான் இப்படி இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருப்பேன் போல, இவ்வளவு பிரச்சனைகளை என்னால சமாளிக்க முடியலன்ட்டு ஒருவேளை நான் வந்து தயங்கி இருக்கலாம், ஆஹ் என் காலை பின்னிட்டு வைத்திருக்கலாம். தேவன் அதற்கெல்லாம் இடம் கொடுக்காம எனக்கு இந்த பிள்ளை வேணும், எனக்கு இந்த மகன் வேணும் அப்படிங்கிறதுனாலதான் பொறுமையாக நம்மளே உயர்த்துகிறார். இந்த பொறுமைக்கு தேவனுடைய அன்புதான் காரணம். நம்மளை என்னைக்குமே இழக்க விரும்பாம நம்மளை எடுத்து அநேக காரியங்களுக்கு பயன்படுத்தணும்னா பொறுமையாக உருவாக்குகிறார். குயவன் கையில இருக்கிற களிமண்ணை நினைச்ச உடனே டக்குன்னு பண்ண முடியாது. அதுக்கு மெல்ல மெல்லமாக அந்த அந்த ஆஹ் வீலை சுத்தி கையால மோல்டு பண்ணணும் இல்லையா? அப்படிதான் மோல்டு பண்ணிட்டு இருக்கிறார். வருத்தப்பட வேண்டாம், ஆஹ் சஞ்சலப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மளை உருவாக்கி கொண்டு வருகிறார். நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.